கொலை பண்ற அளவுக்கு இவங்களுக்கு எங்க இருந்து சார் தைரியம் வந்தது? நம்மள மனுஷனா பார்க்கல, அவன் காசு கொடுத்து வாங்கின ஓட்டா பாக்குறான். நம்மளும் காசை வாங்கிக்கிட்டு போட்ட ஓட்டுதான் இவங்கிட்ட திமிரு. இவ்வளவு பெரிய ஸ்டேட்ல 45-50% தான் ஓட்டு போடுறோம். காசு கொடுத்து 10%, கள்ள ஓட்டு 5%, மூக்குத்தி மோதிரத்துக்கு 5%. 100% மக்களை யார் ஆளணும்னு 20% மக்கள் தான் முடிவு பண்றாங்க. இது டெமோக்ரஸி. ஒரு குடிமகனோட குறைஞ்சபட்ச தேசப்பற்று ஓட்டு போடுறதுதான். இன்னும் 3 மணி நேரம் தான் இருக்கு. இந்த சோம்பேறித்தனமா இருந்தவங்க, வீட்டுல சும்மா இருக்கிறவங்க மட்டும் இல்ல, முக்கியமான வேலையே இருந்தாலும் சரி நிறுத்திட்டு போய் ஓட்ட போடுங்க. அரை மணி நேரம் கியூல நின்னு ஒரே ஒரு விரல் அழுத்தி உன் நாட்டுக்காக ஒரு ஓட்டு கூட போட முடியலன்னா.